சம்பராபுரத்துக்கு வாடா. நான் இருந்தா செத்து போயிருவேன் உங்க கூட இருந்தேனா. சம்பராபுரத்துக்கு இந்த ஃபேனு இந்த ஒரு சில பொருள் எடுத்துக்கிட்டு கிளம்புவான் வா.
போன் அடிக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் நான் வேலை பார்க்க முடியாது. உங்களுக்கெல்லாம் நான் வேலை பார்க்க முடியாது. பாட்டி உனக்கு எவ்வளோ பொண்ணுங்க? எனக்கு நீங்கள் எல்லாருமே பொண்ணுங்க தான். எல்லாருமே பொண்ணுங்க தான். அதான் சொன்னேன்ல, பிள்ளைகளை பற்றி கேட்காதன்றல்ல. பிள்ளை ஒரு நாள் புரியும் பாட்டி. ஆமாம் புரியும், நல்லா புரியும். ஏப்பா வயசு 32 வயசாச்சுப்பா, அண்ணிமாப்பா புரியுது. ரெண்டு பிள்ளை, அந்த பெத்த பிள்ளையும் மெண்டல்ப்பா. ஓட்டு கார்டு ஃபோன் நம்பர் வச்சிருக்கிறது இல்லையா? நீங்களே சொல்லுங்க. ஓட்டு கார்டு முக்கியம். ஆமாம், அந்த குந்தாணி தான் ஸ்ரீ. ஆமாம், எருமை மாடு மாதிரி திங்கும். திண்டுக்கிட்டு பாத்திரம் கூட நீ விளக்கலை. சரி அழுகக்கூடாது. என்ன பாத்திரம் கூட விளக்கலை, இன்னும் படுத்து தூங்குது எருமை மாடு மாதிரி. ஏன் இதுல எல்லாம் எவ்வளோ பேர் எப்படி சின்ன சின்ன பிள்ளைங்களா தானே இருக்கீங்க. வீட்டில் வேலை பார்த்து வெட்டி பார்த்து செல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணுறீங்க. ஒரு இலவசம் கொடுக்குறாங்கன்னா சும்மா கொடுக்கல. மருமகளாம் நல்ல பிள்ளைதான். அந்த பிள்ளை தனியாக இருக்குது. அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. காப்பி வந்தால் சோறு காய்ச்சும் குழம்பு காய்ச்சும் போட்டு கொடுக்கும் சாப்பிட. அந்த பிள்ளை 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கும். நம்மளாம் இங்கே ஒன்றா வைக்க முடியாது. நான் வேணான்ட்டேன் போங்கன்ட்டு. அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு. பிள்ளை நல்ல பிள்ளை. பிள்ளைகளும் வேணாம், புரிய மாட்டேங்குது எனக்கு. அப்படித்தான் என்ன ஒரு பெண் பிள்ளை காலையில் நேரமாக எந்திரிச்சு விட்டே வேலை. நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நான் நல்லாவே இல்லை. எனக்கு உடல் அளவில், மனசளவில், உள்ளத்தளவில் எனக்கு எல்லாமே டென்ஷனு, ஒரு ப்ராப்ளம், தூக்கம் வரும், எல்லாமே பண்ணுவோம். நம்ம மனசில் தைரியம் இருக்கணும். நம்ம மன தைரியத்தில் தான் வாழணும். அந்த பொம்பளை எந்திரிக்க வேணாமா? எந்திரிக்கணுமா இல்லையா சொல்லுங்க. வெள்ளை நான் எந்திரிக்கணும். உன்னால் முடிஞ்ச வேலையை பார்க்கணும், என்னால் முடிஞ்ச நான் வேலையை பார்ப்பேன். நல்லா சந்தோஷமா இருக்கலாம். எல்லாம் எந்திரிக்கவே மாட்டா. அவள் இஷ்டத்துக்கு எந்திரிக்கும். இஷ்டத்துக்கு. மணி என்னாச்சு? மணி எங்கடி போன பார்க்குறோம். மணி 1 மணி ஆச்சா? 12 மணி ஆச்சா? எனக்கு தொடர்ந்து வேலையும் பார்க்க முடியாது என்னால். 10 மணி 10 மணி ஆயிடுச்சு. தொடர்ந்து என்னால் வேலை பார்த்தா முடியாமல் ரொம்ப இதாயிருவேன், ஒரு மாதிரி டயர்ட்னஸ் ஆயிடுவேன். நேற்று பூரா என் பிள்ளை பட்டாம்பூச்சியும் கற்பவும் ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அதை பேசக்கூட எனக்கு டென்ஷன், பேசக்கூட முடியலை என் பிள்ளைங்கள்ட்ட. மன்னிச்சிருங்க தங்கங்களா.
ஆமாந்தா, இப்போ தான் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்குறேன். நான் லைவை முடிச்சுக்கிறேன், சரிங்களா? இனிமேல் நான் அழுக மாட்டேன். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவள் புருஷன் ஓடி போய் விட்டான். ஆமாம், இப்படி பொம்பளை இருந்தால் எவ்வளோ புருஷன் கூட இருப்பாங்களா? கதையை சொல்லிட்டீங்களா? கதையை சொல்லிட்டீங்களா? இப்படி ஒரு பொம்பளைக்கு எவனாவது இருப்பான்? என் கூட பிறந்தவனை கட்டி கொடுத்தேன். அவனுக்கு சோறு காய்ச்ச மாட்டான், துணி துவைக்க மாட்டான். அவனை கொடுமையான கொடுமைப்படுத்தி அவனுக்கு வேற கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன் நான். வேற கல்யாணம் நாங்களே இதை முடிச்சு வச்சுட்டோம். இந்த பொம்பளை வந்து அனாதி அவ சாகணும், அவ்வளோதான். சரியா? நான் வந்து எதை ஒன்று ஒன்றா வேலையை பார்த்துட்டு என் சோகத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் என்னைக்காவது அழுதுருக்கேன்னா? நான் வீடியோவில் அழுதா கூட அழிச்சிருவேன். சரி, அசிங்கமாக இருக்கு, கேவலமாக இருக்குது. எப்பயும் சாதனை பெண்மணி, வீர பெண்மணி மாதிரி வாழணும்னு ஆசைப்படுவேன். சரியா? வேற ஒன்றுமே கிடையாது. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே ஆகட்டும். இனிமேல் சபிக்காதையா, உனக்கு தெரியாது சிரி, உனக்கு தெரியாது. என்ன செய்ய சொல்ற? நான் நான் நல்லா இருந்தா சமைச்சிருவேன், சமைச்சிருவேன். ஆமா, திருச்சி சாதனா தான் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை எங்கடா டிப்பனா? டேய் தீபக்க, இங்க கொண்டாடா, இங்க வாடா. ஜெராக்ஸ் எங்க? ஜெராக்ஸ் எங்க? ஜெராக்ஸ் எடுக்க சொன்னார். அந்த டிப்பனை எடுத்துட்டு வா. மெண்டலை பாருங்க, மெண்டலை பாருங்க.
வேலைன்னா டைம் கீப் அப் பண்ணணும். போ, கிளம்பு. டைமுக்கு வேலைக்கு போனா நான் 6 மணி டைமுக்கு.
எந்தடா?
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
என்னது?
எல்லாமே இங்க இருக்கு. டிஃபனு எல்லாம் இங்க இருக்கு. போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.